ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கி பார்க்கக்கூடிய வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பையினுடைய சிறப்பு குணங்கள், அதாவது கால்பிளாடருடைய சிறப்பு குணங்களை பற்றி இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து மொதல் வரக்கூடியது ஜிபி இருபத்தி நாலு. ஜிபி இருபத்தி நாலு எங்கே இருக்குது உங்களுக்கு நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஜிபி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மார்பு மார்பு காம்புலேருந்து நேராக கீழே இந்த ஏழாவது எட்டாவது எலும்பினுடைய மத்தியில் இருக்குது. பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மார்பு காம்புக்கு நேராக கீழே ஏழாவது எட்டாவது எலும்பினுடைய மத்தியில் இருக்கக்கூடியது இது வந்து ஜிபி இருபத்தி நாலு. இது முன்பக்க எச்சரிக்கை புள்ளி, பித்தப்பையினுடைய முன்பக்க எச்சரிக்கை புள்ளி. இந்த இடத்துல வலி வந்ததுன்னா பிச்ச பித்தப்பையில் வந்து உங்களுக்கு வந்து தொந்தரவு இருக்கிறதா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நீடில் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜிபி இருபத்தி அஞ்சு. நீ அந்த எலும்பினுடைய விளிம்பில் லாஸ்ட்டில் வந்தீங்க அப்படின்னா எலும்பு முடிகிற இடத்துல இந்த முழங்கை இப்படி மடித்து வச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டாக மோதும். முழங்கை மோதுற இடம் இந்த இடம் ஜிபி இருபத்தஞ்சி. இது வந்து சிறுநீரகத்தினுடைய முன் எச்சரிக்கை புள்ளி, கிட்னியினுடைய முன் எச்சரிக்கை புள்ளி. இந்த இடத்துல வலி வந்ததுனாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் கிட்னியில் தொந்தரவு ஸ்டார்ட் ஆகுது, ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, அது முன்னாடியே நம்மளுக்கு வந்து எச்சரிக்கை பண்ணும். அப்போ நம்ம அதுக்கு வைத்தியம் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஜிபி முப்பத்தி நாலு பாருங்கள். இந்த முழங்கால் மூட்டினுடைய வெளிப்பக்கம், அதாவது கால் மடக்கணும்னா முழங்கால் மடிப்பு ரேகையினுடைய எண்டு, அதிலிருந்து கீழே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா அந்த எலும்புனுடைய இந்த எலும்புனுடைய கீழே பள்ளத்தில் இருக்குது பாருங்கள். வெளிப்பக்கம் நல்லா தெரிஞ்சுங்க, இது உள்பக்கம் வேறு வெளிப்பக்கம் வேறு. இந்த வெளிப்பக்கம் இருக்கக்கூடியது தான் இந்த ஜிபி முப்பத்தி நாலு. இது வந்து திசு ஆதிக்க புள்ளி. இது என்ன திசு ஆதிக்க புள்ளினா தசை மற்றும் தசை நார்களின் மேல் ஆதிக்கம் கொண்டிருக்குது. தசை தசை நார்களின் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய புள்ளி தான் இது வந்து ஜிபி முப்பத்தி நாலு. அதுக்கடுத்து ஜிபி முப்பத்தி ஆறு. இது வந்து தீவிர நோய்க்கான புள்ளி. அதாவது பித்தப்பையினுடைய தீவிரமான நோய் இருக்குது அப்படின்னா இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். இது இது வந்து ஸ்கிளப்ட் பாயிண்ட். அதாவது கணுக்கால் மூட்டிலிருந்து ஏழு சுன் மேலே வரலாம். இந்த கணுக்கால் வெளிப்புற கணுக்கால் மூட்டிலிருந்து நேராக ஏழு சுன் மேலே வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஜிபி முப்பத்தி நாலு இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பத்தி சாரி முப்பத்தி ஆறு இருக்குது. அதுக்கு அடுத்தது ஜிபி முப்பத்தி ஏழு. இது வந்து லியோ கனெக்டிங் பாயிண்ட். இது வந்து கல்லீரல் தொடர்பான பிரச்சனைக்கு கண்டிப்பாக கேட்கும். பித்தப்பையினுடைய ஜிபி முப்பத்தி ஏழை நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா கல்லீரலில் இருக்கிற பிரச்சனை வந்து குணமாகும். கல்லீரலையும் பித்தப்பையும் இணைக்கக்கூடிய இந்த புள்ளி ஜிபி முப்பத்தி ஏழு. பாருங்க, இது கணுக்கால் மூட்டுலேருந்து அஞ்சு சுண்ணு மேலே இருக்குது. அதாவது இந்த முப்பத்தி ஆறுலேருந்து ரெண்டு சுண்ணு கீழேயும் இந்த கணுக்கால் மூட்டுலேருந்து அஞ்சு சுண்ணு மேலே இருக்கக்கூடியது ஜிபி முப்பத்தி ஏழு. அதுக்கடுத்து ஜிபி முப்பத்தி ஒம்பது, இந்த கணுக்கால் மூட்டுலேருந்து மூணு சுண்ணு மேலே, கணுக்கால் மூட்டுலேருந்து மூணு சுண்ணு மேலே இருக்கிறது ஜிபி முப்பத்தி ஒம்பது. இது திசு ஆதிக்க புள்ளி. எலும்பு எலும்பு மச்சையினுடைய எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜையினுடைய பிரச்சனை ஏதாவது இருக்குது, அதாவது உள்ளுக்குள்ள கை காலில் வந்து குடைச்சலாக இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் எந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு தெரியாது, அதுதான் எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிபி முப்பத்தி ஒன்பதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அதுக்கடுத்து ஜிபி நாற்பது, இது வந்து சக்தி மூலப்புள்ளி, யாங் சோர்ஸ் பாயிண்ட். இது பித்தப்பையில் அதாவது உடனே நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பாயிண்டை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். பாருங்கள், கணுக்கால் மூட்டு, கணுக்கால் மூட்டுக்கும் முன்பக்கம் இருக்கக்கூடிய பள்ளத்தில் இருக்குது, கீழேயும் மேலேயும் கிடையாது, ஃப்ரண்ட் சைடு கணுக்கால் மூட்டில் முன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பள்ளம். இது வந்து நாலாவது அஞ்சாவது விரலுடைய நேராக சென்டரில் நேராக வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பள்ளத்தில் இந்த இது வந்து ஜிபி நாற்பது. இது வந்து யாங் சோர்ஸ் பாயிண்ட். இது பித்தப்பையில் ஏதாவது உடனே நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து ஜிபி ஒன்று மற்றும் ஜிபி நாற்பத்தி நாலு. ஜிபி நாற்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது விரல், சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற விரல், நாலாவது விரல், இந்த நாலாவது விரலுடைய வெளிப்பக்கம் நகை கண்ணுக்கு மேலே ஜீரோ பாயிண்ட் ஒரு சுண்டு மேலே இருக்கக்கூடியது இதை வந்து ஜிபி நாற்பத்தி நாலு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கண் கண்ணினுடைய இந்த விளிம்பு, இந்த கண்ணுடைய விளிம்புக்கு வெளியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளத்தில் இருக்கு. இந்த பள்ளம் வந்து பாருங்க, நல்லா கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பள்ளமாக தெரியும். இது ஜிபி ஒன்று. இந்த ஜிபி ஒன்றும் நாற்பத்தி நாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவசர காலப்புள்ளி. அதாவது கண் இருண்டு போகுது, அப்படியே தலை சுத்துற மாதிரி இருக்கும், கண் அப்படியே கட்டும், கண்ணு தெரியாத அப்படியே மயமயன்னு ஒரு மாதிரி மேகமூட்டம் மாதிரி வர ஆரம்பிக்கும், கண் வந்து இருண்டு போகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது. இல்லை கண்ணில் வந்து அரிப்பு இருக்குது, கண்ணில் குடைச்சல் இருக்குது அப்படின்னாலும் இந்த புள்ளியை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே நிவாரணம் கிடைக்கும். இப்போ நாம் இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பையினுடைய சிறப்பு குணங்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதோட இந்த பித்தப்பையினுடைய வகுப்பு முடியுது. அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா லிவர், அதாவது கல்லீரல், கல்லீரலுடைய பஞ்சபூத புள்ளி, அதனுடைய உபரி புள்ளி, அதனுடைய சிறப்பு குணங்களை பற்றி நான் அடுத்த வகுப்பில் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க. அதை நீங்கள் வந்து எழுதி வைங்க. நான் சொல்லக்கூடிய நோய் வந்து சம்பந்தமான பாயிண்ட்டு சொல்லும்போது நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். சும்மா பார்த்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு புள்ளியை மட்டும் உபயோகப்படுத்தினா நம்ம சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறையா புள்ளி இருக்குது, ஒரு நோய்க்கு பல புள்ளிகள் இருக்கும். நீங்கள் வந்து அது மாதிரி உபயோகப்படுத்தணுன்னா இதை தொடர்ந்து பார்த்து நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இந்த இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் subscribe பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் subscribe பண்ணுங்கள். இந்த அக்குபஞ்சரை நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.